அவங்களும் ஒரு அனுபவசாலி, 30 வருஷத்துக்கு மேல இருக்காங்க. நம்மளுடைய அம்மா மரகதம்மா அவங்க வர்றாங்க, திருப்பூர்ல இருந்து வந்திருக்காங்க. வேலம்பாளையத்துல ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க ரொம்ப வருஷமா. சிறப்பு வழிபாட்டு ஸ்தலங்களை பத்தி பேசுறாங்க. வாங்க ஐயா, வாங்கம்மா, வாங்க.
ஆதித்யாய சோமாய அங்காரகாய புதாய குரு தேவாய சுக்ராய சனியப்ச ராகவே கேதவே நமோ நமக. ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் நடத்தும் 8வது மாதாந்திர கருத்தரங்கில் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலங்கள் எனும் தலைப்பில் எனக்கு பேச வாய்ப்பளித்த முதற்கண் எனது நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். பொதுவாகவே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியமாக கருதப்படுறது குழந்தை பருவம், கல்வி பருவம், திருமண பருவம், வயோதிக பருவம். இதுல குழந்தை பருவத்தையும் கல்வி பருவத்தையும் நம்முடைய பெற்றோர்களே பார்த்துக்குவாங்க. மூணாவதாக வரக்கூடிய திருமண கால பருவத்தையும் மட்டுமே ஒவ்வொருவரும் தம்முடைய மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை அமையணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஒரு சிலரது வாழ்க்கையில 25 வயசுக்குள்ள திருமணம் முடிஞ்சு அவரவர் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப முடிஞ்சிருது. ஆனா தற்போது அதுவே பலருடைய வாழ்க்கையில கேள்விக்குறியாக அமையுது. அப்படிப்பட்டவர்களுக்காகவே நமது அண்டை அயல் ஊர்களில் உள்ள சிறப்பு வழிபாட்டு ஸ்தலங்களை அலசி ஆய்வு செய்து திருமணம் மற்றும் குழந்தை பேறு, சிறப்பான தொழில், நல்ல சிந்தனை, சிறந்த மனைவி இவை யாவும் அமைய வேண்டி அதற்குண்டான ஸ்தலங்களை பற்றி ஓரிரு வார்த்தைகள் உங்களிடம் பேச வந்துள்ளேன். நமது சிவன்மலை கோவிலை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆனா அங்க இருக்கிற சிவன்மலை பக்கத்தில் உள்ள சித்தர் கோயில் வந்து யாருக்குமே சித்தர் குடில் தெரியாது. ரத்னானந்தகிரி அப்படிங்கிற சித்தர் அங்க இருக்காரு. சிவன்மலை பஸ் நிறுத்தத்திலிருந்து மலையடி பாதை வழியா கிரிவலம் போற வழியில அரை கிலோமீட்டர் தூரத்துல இருக்குது சிவன்மலை சித்தர் குடில் அப்படிங்கிற இடம். இங்கு ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி என்று மாலை 7 மணி அளவில் சிறப்பான முறையில் யாக பூஜைகள் செய்யப்படுகிறது. இந்த யாக பூஜையில ஒரு 64 விதமான மூலிகைகளை கலந்து ஒரு மூலிகை இது கொடுக்குறாங்க. ஒவ்வொருவரும் அவங்கவங்க மனசுக்கு ஏதோ ஒரு காரியத்தை நினைச்சு அந்த யாக பூஜையில அந்த அக்ஷதையை போடும்போது அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுகிறது. அப்படி நிறைவேற முடியலைன்னா 3 மாத காலம் பௌர்ணமி பூஜைக்கு வந்து அந்த யாக 64 வகையான மூலிகையை அந்த யாகத்துல போடும்போது கண்டிப்பா அவங்களுடைய குறைபாடுகள் நீங்குங்கிறது ஐதீகம். திருமணத்தடை, குழந்தை பேரு, தொழில், கணவன் மனைவி ஒத்துமை ஆகிய அனைத்து காரியங்களும் சிறப்பான முறையில நிறைவேறும். அந்த சிவன்மலை சித்தர்குடியில் இன்னைக்கு அமாவாசை, நாளைக்கு 12 சிவஸ்தலங்கள், சிவன்மலையை சுற்றி உள்ள 12 சிவஸ்தலங்களையும் ஐயா வந்து யாத்திரையாக கூட்டிகிட்டு போவார். ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு சிவன் அடியார்களும் அந்த கோயிலில் போய் 5 5 தீபம் ஏற்றுவாங்க. மதியம் வந்து மடாலயம்ங்கிற ஊரில் 6 மணி 12 மணி ஒரு 12 மணிக்கு எல்லாருக்கும் மதிய உணவு இடைவேளைக்கு வழங்கப்படுது. சாயந்தரம் கடைசியாக 11 சிவஸ்தலங்களை முடிச்சுட்டு 12வது சிவஸ்தலமாக சிவன்மலை முருகனை போய் சிவனை தரிசனம் பண்ண போவாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வரும்போது தொடர்ச்சியாக நாம் 3 மாத காலம் சித்தர்குடிலுக்கு போய் அந்த எல்லா பூஜைகள் யாக பூஜைகளை பார்த்து அமாவாசைக்கு மறுநாள் செய்யக்கூடிய அந்த 12 சிவயாத்திரைகளுக்கும் போயிட்டு வந்தமையானால் நம்ம குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தியாகுங்கிறது உண்மை. அடுத்தா பெருந்துறைக்கு பக்கத்தில் காஞ்சி கோயில்னு ஒரு ஊர். அங்கே தங்கம்மன் காஞ்சி கோயில் வந்து 5வது கிலோமீட்டர்ல தம்பிக்கிளையின் தங்கம்மன்னு சொல்லுவாங்க. தங்கம்மன் கோயில் எங்கே இருக்குதுன்னு போய் கேட்டாங்க. பஸ்ஸுலேயும் போகலாம், வண்டியிலையும் போகலாம். காஞ்சி கோயிலுக்கு வந்து தினசரி பஸ்ஸெல்லாம் கிடையாது. காஞ்சி கோயில் வரைக்கும் போயிட்டு அந்த கோயிலுக்கு போகணும்னா ஒரு 2 வீலரில் தான் அதிகமாக போக முடியும். அந்த கோயிலுக்கு அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் மட்டும் போக முடியும். நீங்கள் உள்ளே போகும்போதே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய ராகு கேது, அதாவது அந்த கோயிலுடைய தூணையே அவங்க தான். அந்த தூணை பார்த்தீங்கன்னாவே நமக்கே தெரியும், இவ்வளோ பெரிய நம்மளுடைய எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் உண்டான காரணமே ராகு கேது தான் எல்லாருமே நினைக்கிறோம். ஆனால் அந்த ராகு கேதுவே வந்து அங்குள்ள தூணை தாங்கி நிற்கிறாங்கன்னா அப்ப நம்முடைய கஷ்டத்தை அவங்களால தாங்க முடியாதா? கண்டிப்பா முடியும். அதுக்குள்ள இருக்கிற மூலவருக்கு வந்து 500 ஆண்டுகளுக்கு மேல பிரசித்தி பெற்றவர். தம்பிக்கிளை ஐயன்னு பேர் அவருக்கு. அங்க போய் நம்ம எல்லா குறைகளையும் சொல்லி வேண்டி வந்தோம்னா நம்முடைய எல்லா கோரிக்கைகளும் நிறைவேறும். அங்க தினசரி ராகு கேதுக்களுக்கு தனியே ஒரு சந்நிதி வச்சு அந்த இடத்துல அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுது. இந்த ஜாதகத்துல யார் யாருக்கெல்லாம் புதன் நீசமா இருக்குதோ அங்க வந்து ஒரு செப்பு ஒன்று வச்சிருக்காங்க அந்த கோயிலில். தம்பிக்கிளி ஐயன் கோயிலில் ஒரு சின்ன செப்பு மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க. ஒரு சித்தருடைய சிலை ஒன்று இருக்கும். அந்த சிலைகிட்ட இருக்கிற ஒரு பட்டனை தட்டுனா அதுல இருந்து அந்த செப்பு வழியா தண்ணி வரும். நாம ஒரு சின்ன செப்பு வாங்கி அந்த தண்ணியை பிடிச்சி அதை கொண்டு போய் அங்கே உள்ள பூசாரி கையில கொடுத்தோம்னா அவங்க மந்திரிச்சு அந்த நீரை நமக்கு கொடுக்குறாங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள், தீராத வியாதிகள், என்னென்ன வியாதி நம்ம உடம்புல நரம்பு சம்பந்தப்பட்டதாக புதனும் நீசத்தன்மையாக இருக்கிற காலத்துல நமக்கு ஏற்படுதோ அந்த எல்லா சகல வியாதிகளையும் 3 முறை நாம அந்த கோயிலுக்கு போய் அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சிட்டு அந்த செப்பை நம்ம தலையை சுத்தி 3 முறை எடுத்துட்டு உடைச்சிட்டு திரும்பி பார்க்காம வந்துட்டீங்கன்னா நம்முடைய சகல விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகுங்கிறது ஐதீகம். இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. பக்கத்திலேயே குழந்தை பேர் இல்லாதவங்க அதே கோயிலுக்குள்ள குழந்தை பேரை, உதாரணத்துக்கு எங்க குடும்பத்திலேயே இது நடந்திருக்கு. இரட்டை குழந்தைகள் வயிற்றுலயே 6 மாசத்துல இறந்துருச்சு அண்ணன் வீட்டுல. மறுபடியும் குழந்தையே இல்லை. இப்படியே குழந்தை இல்லாமையே இருக்குதுன்ட்டு அந்த கோயில்ல இருக்கிற புத்துக்குள்ள ஒரு அம்மன் இருக்கு. அந்த அம்மன் கிட்ட போய் ஒரு குழந்தை தொட்டில கட்டிட்டு வந்து 3 மாசத்துக்குள்ள திரும்பவும் அவங்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்து இப்ப 10 வருஷம் ஆகுது. இதெல்லாம் நிதர்சனமா நடந்த உண்மைகள். அதாவது குழந்தை பேர் இல்லைனாலும் திருமண பேற்றுக்காகவும் நாம தம்பிக்கிளை ஐயன் காஞ்சி கோயில் தம்பிக்கிளை ஐயன் கோயிலுக்கு போனீங்கன்னா உடனுக்குடன் நிவர்த்தி ஆகும். அது எங்க இருக்கு? பெருந்துறையிலிருந்து காஞ்சி கோயில், காஞ்சி கோயிலிருந்து 5வது கிலோமீட்டர்ல தங்கம்மன் தம்பிக்கிளை ஐயன் கோயில்னு சொல்றது. இது ரொம்ப ரொம்ப புராதன காலத்துல ஏற்பட்ட கோயில் இது. இங்க கலத்திர தோஷம், புத்திர தோஷம், என்னென்ன விதமான தோஷங்கள் இருக்குதோ சகல விதமான தோஷங்களுக்கும் இங்க போனீங்கன்னா நல்ல முறையில பரிகாரம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தியான பின்னாடி பக்கத்திலேயே மகாமுனி இருக்கிறார். மகாமுனிக்கு அவங்கவுங்க விருப்பப்பட்டதை கடா வெட்டுறவங்களோ கோழியை இருக்கிறவங்க எல்லாமே அவங்கவுங்க காணிக்கைகளை செலுத்துறாங்க. நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டுமே இறைவனிடத்துல கேட்டு வாங்க வேண்டிய சிறப்பு வழிபாட்டு ஸ்தலங்கள் அப்படின்னு ஓம் நமோ பகவதே ருத்ராய சர்வ ஜெகன் மோகனம் குரு குரு ஸ்வாக. இந்த மந்திரத்தை தினமும் பிரம்ம முகூர்த்த வேலையில 21 நாள் தொடர்ந்து ஜெபித்து வந்தீங்கன்னா மந்திரம் சித்தி அடைந்து மனிதர்கள், தேவர்கள், விலங்குகள் அனைவரிடத்திலும் நம்ம யார் என்ன நினைக்கிறாங்களோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனம் நமக்கு கிடைக்கும். மன இணக்கமாகி மகிழ்ச்சியானதொரு வாழ்க்கை நமக்கு உண்டாகும்.
நாம பொதுவா கோயிலுக்கு போறோம், அங்கு விபூதி பிரசாதம் கொடுக்குறாங்க. நாமும் அதை அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நெத்தியில பூசிக்கிறோம், கழுத்துல வச்சுக்கிறோம். ஆனா எதுக்காக அந்த திருநீர் கொடுக்குறாங்கன்னு இது வரைக்கும் யாராவது யோசிச்சிருக்கீங்களா? சிவன் கோயிலுக்கு போனா திருநீர் கொடுக்குறாங்க, பெருமாள் கோயிலுக்கு போனா குங்குமம் கொடுக்குறாங்க, எல்லா கோயிலையும் ஒரு பிரசாதம் கொடுக்குறாங்க, துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. ஆனா அது எதுக்காக கொடுக்குறாங்க, அதனுடைய தாத்பரியம் என்ன, இதை பத்தி யாருமே நம்ம யோசிக்கிறதே கிடையாது. திருநீரு அப்படின்னா நம்மள பலருக்குமே தெரியாத விஷயம். விபூதிங்கிற பேர்லயே அதனுடைய சிறப்பு இருக்குது. வி என்றால் மேலானது, பூதி என்றால் செல்வம் என்று பொருள். எனவே முக்தி பேராகிய மேலான செல்வத்தை தருவது விபூதி. விபூதிங்கிறதுக்குண்டான அர்த்தமே என்னன்னாக்கா, மிகப்பெரிய செல்வத்தை நமக்கு அருளக்கூடியதுதான் விபூதி. அதனாலதான் அதுக்கு அந்த மாதிரி ஒரு பெயரை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி திருநீருன்னா என்னன்னு தெரியுமா? திரு என்றால் தெய்வத்தன்மை, நீரு என்றால் வினைகளை நீராக்குவது. அதாவது ஆன்மாக்களின் பாவங்களை எல்லாம் நீர் செய்வதுன்னு பொருள். எனவே நமது வினைகளை வேறறுத்து தெய்வத்துடன் இணைக்கும் சாதனமே திருநீறு என்று பொருள்படும். நம்முடைய அனைத்து பாவங்களையும் போக்குவதற்கு அன்றே பெரியோர்கள் சொன்னாங்க, நீரில்லா நெற்றி பால் நெற்றின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எவனொருத்தன் காலை பல் துலக்கிய எல்லா கைகால் சுத்தி பண்ணன உடனே அவனுடைய நெற்றியில விபூதி அணிகிறானோ அவன் சிவகடாட்சம் பெறுகிறான், சிவனுடைய அனுகிரகம் பெறுகிறான். அதனால எல்லாருமே சிவனுடைய விபூதி பிரசாதத்தை நெத்தியில அணிஞ்சு உங்களுடைய சகல பாவங்களையும் போக்கி கொள்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அடுத்ததாக தாந்தோணி மலை. கரூருக்கு பக்கத்துல தாந்தோணி மலைன்னு ஒரு மலை இருக்கு. அந்த தாந்தோணி மலை தானாகவே உற்பத்தியானது. யாருமே வந்து அந்த இடத்துல பெருமாள் கோயில் கட்டவே இல்லை. அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து தனக்குத்தானே உருவானவர். கடைசியால் அவருடைய வளர்ச்சியை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால மேலே ஆணி அடிச்சிட்டாங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கு மேலே அவரால் வளர முடியாத இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே கொஞ்சம் தூரத்தில் ஒரு இந்த மாதிரி ஒரு ரூமுக்குள்ள பத்ரகாளியும் துர்க்கை அம்மனும் ஒரே இடத்துல இருக்காங்க. என்னன்னா நம்ம ஒவ்வொரு சாமியா பார்க்கறது. இப்போ கடகராசிக்காரர்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து துர்க்கை பத்ரகாளி தான் வந்து சகல விதமான எல்லா சௌகரியங்களையும் அவ தான் பார்த்துக்கிறான். அப்போ துர்க்கையம்மனை வழிபட்டா சீக்கிரமா திருமண தடை நீங்குன்னு சொல்லுவாங்க. எலுமிச்சம்பழ தீபம் போட சொல்றாங்க துர்க்கையம்மனை வழிபடுறவங்க. பத்ரகாளியும் துர்க்கையும் ஒன்னா இருக்கிற இடத்துல போய் நம்மளுக்கு திருமண தடை, கல்வி தடை, குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி வேறுபாடு, நோய் நொடி நீங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு 12 வாரம் எலுமிச்சம்பழத்துக்கு போட்டு நீங்கள் சிறப்பான முறையில் பார்த்தீங்க, பூஜை செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சகல விதமான பாவங்களும் போய் உங்களுடைய செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், திருமண தோஷம் எல்லா தோஷங்களும் நீங்கி சிறப்பான வாழ்வு கிடைக்கும்னு சொல்லி இந்த மேடையில் என்னைய பேச வாய்ப்பளித்தமைக்கு மிக மிக நன்றி சொல்லி கூறுகிறேன்.
அம்மா ஈரோடு சித்தோடு அருகே இருக்கக்கூடிய காஞ்சி கோயில் அருகே இருக்கக்கூடிய தம்பிக்கலையன் கோயில் பற்றி ரொம்ப பிரமாதமாக சொன்னாங்க. அடியனுடைய கல்லூரி காலம் அந்த கோவிலுக்கு அருகாமையிலே தான் இருந்தது. என்னுடைய கல்லூரி விடுதியும் மிக அருகில. எங்களுடைய ஸ்டடி ரூமே அந்த கோயில் தான். அன்றைக்கு இருந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை விட இன்னைக்கு நிறைய பண்ணியிருக்காங்க. நாங்கள் சாயந்தரம் கல்லூரியிலேருந்து வந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிடுவோம். போய் அங்கே உட்காந்து படிச்சுட்டு ஒரு 7 மணி ஆன பிறகு கோயில் சாத்துற நேரத்துக்கு தான் அங்கேருந்து கிளம்பி வருவோம். சனி ஞாயிறுகளில் அங்கே அந்த கோவிலை ஒட்டி இரட்டை வாய்க்கால் என்று 2 வாய்க்கால் ஒரே ட்ராக்ல அப்படியே வந்துட்டு இருக்கும். அந்த வாய்க்காலில் எல்லாம் குளிச்சு துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு கோவிலுக்கு போய் உட்காந்து படிச்சுட்டு அங்கே மதிய உணவெல்லாம் கூட கிடைக்கும். சாப்பிட்டு திருப்பி வரும்போது துணியெல்லாம் காஞ்ச துணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வர்ற அளவுக்கு தம்பிக்கலையன் கோயில் அடியேனுக்கு மிகவும் பரிச்சயம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட தம்பிக்கலையன் கோயில் பற்றி சொல்லணும்னா ஆத்தா கடைன்னு சொன்னா தான் ஞாபகத்துக்கு வருது. அந்த அளவுக்கு அங்கே ஏற்கனவே மாமிச உணவுகள் சிறப்பு தான். இருந்தாலும் இன்னைக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மக்கள்கிட்ட தம்பிக்கலையன் கோயில்னு சொன்னாவே உடனே வந்து அசைவ விருந்து அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. அம்மா அவங்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக கைத்தறி ஆடை அணிவித்து மகிழ்கிறார்கள்.
மிக சிறப்பாக பரிகார கோயில் நிறைய சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு டைம் வரப்பெல்லாம் பரிகார கோயில் பற்றி நிறைய அம்மா சொல்லியிருப்பாங்க. வாழ்த்துக்கள்மா.
அதாவது திருநீர் அப்படிங்கிறப்ப அழகா அந்த தென் மாவட்டங்கள் இன்னும் போனீங்கன்னா பார்க்கலாம். காலையில எந்திரிச்சோனே பல்ல விளக்கிட்டு மொதல் கை கால் மூஞ்சி கழுவிட்டு திருநீர் பூசிட்டு தான் வெளில வருவாங்க. ஆனா என்ன ஒரு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க அக்கா கொடுத்துருக்க ஊர் அந்த ஊர் தான், ராஜபாளையம் சைடு. திருநீர் வச்சுட்டாங்கன்னா சாப்பிட்டாங்கன்னு அர்த்தம். நம்ம திருநீர் வச்சுட்டா, ஓ நீங்களாம் சாப்பிட்டீங்களே அப்படிம்பாங்க. அந்த ஊர் பக்கம் அந்த ஒரு இது. அவங்க திருநீர் வச்சுட்டு சாப்பிட்டுருவாங்க உடனே. அந்த மாதிரி ஒரு சில பழக்க வழக்கம் இருக்குது. திருநீருக்கு அந்த ஊர்ல ரொம்ப மகத்துவம் இருக்குது. அம்மா அழகா சொன்னாங்க. வாழ்த்துக்கள்மா, நன்றிம்மா.